ஒரு மூணு ஸ்பூன் அரிசி இருக்குங்க. எந்த அரிசினாலும் எடுத்துக்கோங்க. வீட்டரிசி, புழுங்கரிசி எதுனாலும் எடுத்துக்கோங்க. பச்சரிசி வேண்டாம். அரிசி சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கணுங்க. நல்லா வறுக்கணுங்க. நல்லா பொரி மாதிரி பொரிஞ்சு வரும் அரிசி. நல்லா வறுத்துக்கோங்க. வருது பாருங்க, நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுத்தா போதும். பட்டை, சோம்பு, கசகசா அது எல்லாத்தையுமே வறுத்து சேர்த்துக்கிடலாம். நல்லா பொரியுது பாருங்க. சோம்பு, பட்டை எல்லாமே நல்லா வறுபட்டுருக்கு. நல்லா பொரியுது பாருங்க கசகசாலாம். இதையும் சேர்த்துக்கிடலாம். சேர்த்து இதெல்லாமே அரைச்சிடலாம்.
பொரிமா முட்டை குழம்பு செய்வதற்கு ஒரு கடாயில் எண்ணெயை சேர்த்துட்டு கடுகு, இஞ்சி, பூண்டு கொஞ்சமாக நறுக்கி வச்சது அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் அதையும் கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகா அதையும் கீறி சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்ச அரிசி, கசகசா, சோம்பு அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்புறமா ஒரு மூணு தக்காளி அதையும் நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் சேர்த்து விட்டுருங்க. கொஞ்சமாக கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். அப்புறமா சீரகத்தூள், மஞ்சத்தூள், வத்தத்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து ஒரு மூணு உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சுருக்கேன். அதையும் நல்லா மசிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. மசிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக வேக விட்டுட்டு அப்புறமா நம்ம வந்து முட்டை சேர்த்துக்கிடலாம். முட்டை சேர்த்ததுக்கப்புறமா மல்லித்தழையெல்லாம் தூவி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. சூப்பரான அரிசி வறுத்து செய்த முட்டை கிரேவி ரெடி. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.